இப்போ நம்ம எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா வில்லுவண்டி தீர்த்தம். இது ஒரு முக்கியமான இடம், வாங்க போகலாம். இப்போ நம்ம கடலுக்கு மேலே போக போகிறோம், வாங்க. என்ன பார்த்தீங்களா, ஒரு தன்மார் சிலை. அப்படியே போவோம். எல்லாமே வந்து வடக்கு நண்பர்கள் தான் இருக்கார்கள். அப்படியே அதிகமாக அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். பார்த்தீங்களா, கடல் இங்கே இருக்குது. கடலை தாண்டி அப்படியே போகிறோமா, கடலுக்கு மேலே உள்ள பாலத்தில் போய்க்கிட்டு இருக்கோம் நம்ம. இங்கேருந்து பார்க்கும்போது தங்கச்சிமடம் ஹார்பர் தெரியும். இதெல்லாம் வந்து வள்ளங்களோ போட்டுகளோ இதுக்குள்ளே வர முடியாது. இது எல்லாமே வந்து இந்த விரியுது பாருங்க. இது ஃபுல்லாகவே அதிகமான கல் பார் உள்ள ஏரியா. சின்ன சின்ன வத்தைகள் கிடக்கும் இந்த சைடு, அதுவுமே இந்த சைடு கிடக்காது. அப்படியே போகலாம். இப்பயே நல்லா பனிமூட்டமாக இருக்குது கிளைமேட். அப்படியே நம்ம முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. ஆனால் என்ன போக முடியல. நண்பர்ஸ் அப்படியே போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, வடக்கு நண்பர்ஸ். அதனால் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே போவோம் உள்ளக்க. பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து கரையிலேருந்து பரலா தூரம் வந்தாச்சு. கடலுக்குள்ள ஒரு கிணறு இருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ள வந்து வடக்கு நண்பர்கள் அவங்க வந்து காசுலாம் போட்டிருக்காங்க பாருங்க. சுத்தமான நல்ல தண்ணி, கடலுக்குள்ள சுத்தமான ஒரு நல்ல தண்ணி.
सर थोड़ा फोटो लेना है।
பாருங்க எவ்வளோ டூரிஸ்ட் பாருங்க. காற்று வேறு நல்லா உரமா இருக்கு. எப்படி குளிச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. போட்டோ எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறாங்க. கிளைமேட் நல்லா இருக்கு, நல்லா ரசிச்சுட்டே இருக்காங்க. நம்மளும் ரசிச்சுட்டே இருக்கோம். இங்கே வந்து இந்த இடத்துக்கு வரதா இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தங்கச்சிமடத்துல வந்து வில்லுவண்டி தீர்த்தம்னு சொல்லி மூணுலேயே போர்டு இருக்கும். அதில் வந்து வடக்கு சைடு வந்தால் அந்த லொக்கேஷன் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரே ரோடு தான், சிங்கிள் ரோடு. நீங்கள் வந்து பார்க்கலாம், இந்த தண்ணியே குடிக்கலாம். அண்ணன்ட்ட என்னன்னு சொல்லி பையன் கேட்போம். ஆனால் இது எப்படி அந்த இது கிணறு இருக்குல்ல, இதுக்கு என்ன இது?
இது தீர்த்தம்ப்பா, 23வது தீர்த்தம், வில்லூண்டி தீர்த்தம். சீதாதேவிக்கு தாகம் எடுத்து ஸ்ரீ ராமபிரான் வந்து வில்லு ஊண்டி நீர் வர வச்சு தாகம் தீர்த்ததா இதுக்கு ஐதீகம். அவங்க வடநாட்டுக்காரங்க பானுகங்கான்னு சொல்லி வருவாங்க. பானுகங்கா.
பானு கங்காவா? இதை தண்ணியை குடிக்கலாமா?
தண்ணியை குடிக்கலாம். இப்போ கொஞ்சம் அலை அடிக்கிறனால கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருக்கு.
சரி சரி சரி, தண்ணி குடிக்கலாமா? இப்போ
இப்போ தீர்த்தம் எடுத்தால தீர்த்தம் எடுத்துல.
இது உப்பு தண்ணி. ஃபில்டர் வாட்டர் மண்டியா இருக்கியா? பியூர் கடலுக்குள்ள இருக்கு. நீ வந்து பாருங்கய்யா.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன போட்டுகள் கிடக்கும். இதில் வந்து அவங்க வந்து இந்த அலையில் வந்து விளாட்றாங்க. இது சேஃப்டி இல்லாததான். ஆனால் இருந்தாலுமே இங்கே வந்து ஆசைக்கு வந்து லேசாக அப்படியே கடலில் அலையில் வந்து விளாண்டுக்கு இருக்காங்க. கீழே வந்து ஒரு சில பேர் இந்த சிப்பிகளை பறவைக்கு இருக்காங்க. கண்டிப்பாக ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இதையும் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. ஒரு சில.